Senkan Seer நோக்கர்களே வணக்கம். திருவிளையாடல் படம், அதில் பாலையா வருவார். என்னடா இந்த மதுரைக்கு வந்த சோதனைன்னு சொல்லி ஒரு மாதிரி சிரிப்பார். இப்ப நாம் அதையே சற்று மாற்றி என்னடா இந்த தமிழுக்கு வந்த சோதனை என்று சற்று பார்ப்போமா? செய்தித்தாள்களாக இருந்தாலும் சரி, அல்லது தொலைக்காட்சிகளின் சேனல்களாக இருந்தாலும் சரி, இன்று அதிகமாக அவற்றை ஆக்கிரமித்திருக்கும் ஒரு செய்தி சிறுமிகள் கற்பழிப்பு. ஆனா இந்த சிறுமிகளை இவங்க +1 +2 மாணவிகளை கூட அவங்க சிறுமின்னு தான் அது எழுதுறாங்க. இது ஒரு புறம். இப்ப சமீபத்துல ஒரு செய்தி வந்தது, அது என்ன தெரியுங்களா? கல்லூரி சிறுமி கற்பழிப்பு. நினைச்சு பாருங்க சார், கல்லூரியில ஒரு சிறுமி படிப்பாளா? ஏன் இது மாதிரிலாம் எழுதுறாங்க? இவங்களுக்கு சிறுமிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியலையா? அதாவது மத்திய மாநில அரசுகள் பெண்ணின் திருமண வயதை 18 என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த திருமண வயதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால அந்த திருமணம் 18 வயசுங்கிறதுக்கு ரொம்ப கீழே பண்ணோம்னா அது ஒரு அஃபென்ஸ், குற்றங்கிறது அரசாங்கம், அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து அந்த திருமண வயசை வச்சுக்கிட்ட சிறுமி எழுதலாமா? சரி, நாளைக்கு அதே திருமண வயசு அரசாங்கங்கள் 21 வயசு நிர்ணயிக்கிறாங்க. அப்ப 21 வயது சிறுமி கற்பழிப்புன்னு போடுவியா? என்ன சார் இது? ஏன் இப்படிலாம் பண்றீங்க? அதாவது இது பாருங்க, இந்த நம்ம +1 +2 படிக்கிற சிறுமி, இந்த பெண்களை சிறுமின்னு எழுந்தே நம்ம கண்டிச்சிருக்கணும். இப்ப அது கல்லூரி வரைக்கும் கொண்டாந்து விட்டுருக்கு. நாம சொல்றோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் மொழி தமிழ் மொழிங்கிறோம். அதான் மூத்த மொழி தமிழ் மொழிங்கிறோம். ஆனா அதுல இந்த சிறுமி யாருன்னு கூட நமக்கு தெரியாம எழுதிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த ஊடகங்கள் எல்லாம் பணக்கார ஊடகங்கள் சார், அவங்களுக்கு தமிழே தெரியாது. வாயில வந்து எழுதிட்டு போய் காசு சம்பாதிக்கணும். 10 வயசுக்கு கீழே உள்ளவ சிறுவரோ சிறுமியரோ அவங்கள நம்ம சிறுவர் சிறுமியர் என்று அழைக்கிறது தப்பு இல்லை. 10 வயசுக்கு கீழே, 10 வயதுல இருந்து 15 வயது உள்ளவர்களை இளம் பருவத்தினர், அது ஆங்கிலத்துல டீன்ஸ் அப்படின்னு சொல்றோம். 16 வயதை கடந்து விட்டால் பருவ வயதினர், இல்லாட்டி ஆங்கிலத்துல யூத் என்கிறோம். வாலிபன் நம்ம தமிழ்லையும் சொல்லலாம். இதை சினிமாவில 82 16 வயசுன்னு அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க. நீங்க இப்ப திருமண வயசை உயர்த்தி விட்ட சிறுவர் சிறுமியர்னு எழுதிட்டு இருந்தா அது என்ன கணக்குன்னு புரியல. நீங்க இயற்கையை வந்து உங்க செயற்கையான வயசை வச்சு மாத்திர முடியுமா?
ஏற்க ஒவ்வொரு பருவத்துக்கும் உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்துது. நான் ஒரு உளவியல் படிச்சவன், அதுல எங்களுக்கு மருத்துவ பாடம் வருது. வெறுமனே வெறும் உளவியல் நினைச்சுக்காதீங்க. அதுல நாங்க எவ்வளவு படிச்சோம்னு தெரியுங்களா? அந்த உளவியல் மாற்றங்க, அதாவது வயது மாற்றத்தால என்னென்ன நடக்குங்கிறது, உளவியல்ல என்ன பிரச்சனைகளை உண்டாக்குறத படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க வெறுமனே உட்காந்து ஒண்ணுமே தெரியாம சிறுவர் சிறுமியர் அப்படின்னு போட்டுறீங்க. இதாச்சுங்களா? இதுக்கு என்ன காரணம்? நீங்க வந்து வியாபார நோக்கோடு செயல்படுறீங்க. உங்க வியாபாரத்துக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் மிகவும் உபயோகமா இருக்கிறதால அதை போட்டு காசு சம்பாதிக்கிறீங்க. ஏன்னா நீங்க பணக்கார ஊடகங்கள். இது டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்துச்சு சார். அதாவது என்னன்னா, அந்த பொண்ணுக்கு 18 முடிய ஒரு 2 மாசம் தான் இருந்துச்சு. இந்த பையனுக்கு 21 வயசு. அதாவது அத்தை பையன் மாமா பொண்ணு அந்த மாதிரி அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. அதை பார்த்துட்டு தான் ரெண்டு குடும்பத்தாரும் சேர்ந்து நம்ம சொந்தக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வைக்கிறாங்க. இவ்வளவுதான் சார். இதை உடனே பிடிச்சி கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டாங்கன்னா ரெண்டு பையனை கைது பண்ணிட்டாங்க, பொண்ணு விட்டு பையன் விட்டு எல்லாரும் கைது பண்ணிட்டாங்க. ஆனா பொண்ணை மட்டும் காப்பகத்துக்கு அனுப்புறாங்க. ஏன் சார், ஒரு கல்யாணத்தை ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க அவங்க. ஒரு கல்யாண வயசான பொண்ணை நீங்க எப்படி காப்பகத்துல கொண்டு வைக்கலாம்? என்ன பாதுகாப்பு இருக்கு இந்த நாட்டுல? நினைச்சு பாருங்க. அதை உணர்ந்த அந்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி அடிச்சாரு ஒரு அடி. நீங்க இந்த வயசுலதான் திருமணம் வைக்கணும், அதுவும் 18 வயசுலங்கும் போது அது வரைக்கும் அவங்க உடம்பு யாருக்கு சொந்தம்னா இருக்கு ஒரு கேள்வி. அந்த பெண்ணுக்கு சொந்தமா இல்ல உங்களுக்கு அரசாங்கத்துக்கு சொந்தமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. அவர் நல்ல தீர்ப்பு விட்டு கைது செய்து செல்லாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த உத்தரவை ரத்து செய்துன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். ஆகவே இவ்வளவுலாம் பேசுறீங்களே சார், 7 வயசுல இருந்து பெண் குழந்தைங்களை சினிமாவுக்கு அனுப்புறீங்க. அங்க அவன் மேக்கப் மேன அவன் இவன் அங்க டச் இங்க டச் பேட் டச் பண்ணல. ஏன் உங்களுக்கு கண்ணு இல்லை? ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் பணக்காரன் அரவணைப்புல எதுனாலும் பண்ணலாம், கண்டுக்க மாட்டீங்க. ஒரு ஏழை ஏழு சொந்தக்கார பொண்ணு பையன் 17 வயசு முடிஞ்சு போச்சு, திருமணம் செய்துக்கிட்டா இப்படி தடை பண்றீங்க. ஒண்ணு புரிஞ்சுங்க சார், வெளிநாடுகள்ல வந்து வயசு வச்சிருக்காங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா தவிர்க்க முடியாத சூழ்நிலையில பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க திருமணத்தை நடத்திக்கலாம். இது நம்ம அண்டை நாடான சைனாவில இருக்கு, ஜப்பான்ல இருக்கு. இத நீங்க புரிஞ்சுக்கங்க சார். சும்மா வந்து ஏதோ வரோம் அரசாங்கத்தை நடத்துறோம் போனோம்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் பப்ளிக் ரொம்ப பாதிக்கப்படுறது. அது ஒரு தமிழ்ல போய் இப்பெல்லாம் எழுதிட்டு இருக்கீங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு சார். தமிழ் படிச்சவங்கிறத நம்ம இதை தவிர வேற எப்படி நான் வருத்தப்பட முடியும் சொல்லுங்க? இப்படி எழுதுவீங்க சிறுவர் சிறுமியர்னு. கல்லூரியில போய் சிறுமி படிக்க முடியுமா சார்? ஏன் சார் இப்படிலாம்? ஆகவே தயவு பண்ணி ஊடகங்கள் உங்கள் மனநிலையை மாத்திக்கங்க.
வியாபார நோக்கோடு செயல்படாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இதை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.